அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. நம்ம கூட இன்னைக்கு தலமாறன் சார் இருக்காங்க. சாருக்கு நாற்பத்தி மூணு வயது ஆகுது. சுவிட்சர்லாந்து நாட்டிலேருந்து நம்ம மருத்துவமனைக்கு முழு வாய் இம்பிளான்ட் சிகிச்சைக்காக வந்திருக்காங்க. சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு நம்ம இம்பிளான்ட் பொருத்தி ஃபிக்ஸட் இப்போ பற்கள் கொடுத்துருக்கோம். சாருக்கு கடுமையான ஈர் பிரச்சனைகள் இருந்தது. எல்லா பற்களுமே ரொம்ப பலவீனமாக ஆடிட்டு இருந்தது. இப்போ நம்ம அவருக்கு ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். சாருக்கு இப்போ கொடுத்துருக்கிறது தற்காலிக பற்கள். ஆறு மாதங்கள் கழித்து இம்பிளான்ட் நல்லா எலும் எலும்போட இணைஞ்ச பிறகு இந்த தற்காலிக பற்களை நம்ம நீண்ட கால பற்களாக மாற்ற வேண்டியதாக இருக்கும். சாரோட இந்த மொத்த சிகிச்சை அனுபவம் நம்மளோட மருத்துவமனையில எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. எல்லோரும் நம்பி வரலாம். பயப்பட தேவையில்லை. நோவு அது ரெண்டு பயப்பட தேவையில்லை. ஒன்றும் நோவாது, எல்லாம் நார்மலாக இருக்கும். என்ன சொல்கிறது, இப்படி பிரச்சனை இருக்கிறார்கள் எல்லோரும் வந்து செய்யலாம் நூறு வீதம்.
சார், நம்மளோட மருத்துவமனை உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
யூடியூப். எவ்வளோ நாளாக யூடியூப் பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒன் இயராக
ஒன் இயராக பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ எதுக்கு ஒன் இயராக தள்ளி போட்டீங்க சிகிச்சை?
மகன்ட ஸ்கூல் லீவுக்கா.
ஓகே, இப்போ லீவுன்றதுனால இப்போ பிளான் பண்ணியிருக்கீங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த ஈர் பிரச்சனை வந்து எவ்வளோ வருடங்களா இருக்கு?
ஈர் பிரச்சனை வந்து இப்போ ஒரு டூ இயர்ஸாக இருக்குது.
டூ இயர்ஸாக இருக்கு. நீங்கள் என்னென்ன பிரச்சனைகள் சந்திச்சிங்க?
எல்லா பிரச்சனையும் இருக்கு. சாப்பிட இயலாது, ஆக்களோட கதைக்க இயலாது, முழு பிரச்சனையும் இருக்குது.
ம் ம் யார்கிட்டையுமே சரியாக பேச முடியாது, வார்த்தை வராது.
சொல்லு வராது, வார்த்தை விடாது.
ம் எந்த மாதிரி உணவுகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு எல்லா உணவும் பிடிக்கும்.
ம் பிடிச்ச உணவு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆனால் எல்லாம் ஒதுக்கி வச்சு
ஒதுக்கி வச்சு. ம்.
கனகாலமாச்சு. ஆட்டிறைச்சி சாப்பிட்ற இல்லை, பெரிய இறைச்சியில் ஒன்றும் சாப்பிட்ற இல்லை, சும்மா சொப்பு விட்டான்.
ம். இப்போ இங்கே வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா, கேள்விகள் இருக்கும். யூடியூப்ல தான் பார்த்துருக்கீங்க. ஸோ யூடியூப்ல பார்க்குற மாதிரியே தான் நேரில் இருக்குமா அப்படின்ற டவுட்டில் தான் நீங்கள் வந்திருப்பீங்க. இங்கே வந்த பிறகு நீங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைச்சதா?
ஏன்னா எதிர்பார்த்ததை விட நூறுக்கு இருநூறு வீதம் கிடச்சி.
ஓகே.
எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி தரீங்க, எல்லாம் பிக்கப் பண்ணுறீங்க, எல்லாம் எல்லா விதமாக ஃபேமிலி மாதிரி என்ன கேட்டாலும் செய்கிறீங்க ஈஸியாக. நாங்கள் எங்களோட டிஃப்ரெண்ட் இல்லை.
ம். எல்லா பற்களையுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
எடுக்க பிரச்சனை இல்லை, ஒன்றும் பயம் இல்லை, எனக்கு பயம் இல்லை ஒன்றும்.
ம்.
எடுக்க இதுதான் ட்ரீட்மெண்ட் முதல் யூடியூப்பில் பார்த்தாச்சு. அப்போ இதுதான் பிளான் மண்டைக்கு ஃபிக்ஸ், அதனால் பயப்பட இல்லை.
ம்.
நான்
நிறைய பேர் வந்து இம்ப்ளான்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. வலிக்குமோன்ற பயம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு நம்ம மருத்துவ போகிற மருந்து கொடுத்து தான் இந்த சிகிச்சையை பண்ணியிருக்கோம். எல்லா பற்களையுமே எடுத்துகிட்டு இம்ப்ளான்ட் பொருத்தினோம். உங்களுக்கு இம்ப்ளான்ட் பண்ணும்போது வலி அந்த மாதிரி இருந்துச்சுங்களா?
வலி ஒன்றுமே இருக்கையில் நல்ல பிரேக் ஊசியெல்லாம் கணக்காக போட்டு எங்கே நோவு தண்டாலும் திருப்பி ஊசி போட்டு அதை குறைச்சி ஈஸியாக எல்லாம் செய்யணும்.
ம். ம்.
கேட்கணும் உங்களுக்கு போடைக்க எங்கே நோவுது அந்த நாங்கள் திருப்பி இம்பே ஊசி போடுறோம், ஊசி போட்டுட்டு நாங்கள் சரி பண்ணுறோம்.
ம்.
அப்படியெல்லாம் செய்யணும்.
இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பற்கள் இல்லாமல் இருந்தது, நிறைய பற்கள் வந்து பலவீனமாக ஆடிட்டு இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு புதிய பற்கள், உறுதியான பற்கள் கிடைச்சிருக்கு. இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
பெஸ்ட்டாக இருக்குது, நினைக்க முடியாத அனுபவம், மறக்கவே முடியாது.
ம். ம். <laughs> சரி, உங்களுக்கு வந்து பற்கள் பிரச்சனை இருக்கும் போது ஒரு கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருந்துச்சு இல்லையா?
யா,
இப்போ வந்து உங்களுக்கு உங்களோட புன்னகை எவ்வளோ பிடிச்சிருக்கு, தன்னம்பிக்கை எப்படி இருக்கு?
நூறு வீதம் இருநூறு வீதம் ஆகிட்டு இப்போ இந்த மீள் ஆய்வு செய்ய மாதிரி இருக்குது,
<laughs> ம். ம்.
ரீகச் இந்த மாதிரி அதே மாதிரி ஆகிட்டு.
ம். ம். ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு உங்களுக்கு வந்து இப்போது நாற்பத்தி மூணு வயது ஆகுது. நிறைய பேர் இவ்வளோ சின்ன வயசில், நாற்பது வயசில், முப்பத்தஞ்சு வயசில், ஐம்பது வயசுக்குள்ளே எல்லா பற்களும் எடுத்துகிட்டு இம்ப்ளான்ட் பண்ணணுமா வேண்டாம் அப்படின்னு நினச்சி தள்ளி தள்ளி போடுறாங்க. அவங்க எல்லாருக்கும் நீங்கள் ஒரு அட்வைஸ் கொடுக்குறீங்கன்னா என்ன மாதிரி அட்வைஸ் கொடுப்பீங்க?
அப்போ வெயிட் பண்ணாமல் செய்கிறது தான் நல்லது.
ம்.
அதுண்டா வெயிட் பண்ண வெயிட் பண்ண அந்த எலும்புகள் இதாகி வந்து கஷ்டமாகிடும்.
ம். ம். ம்.
அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். வேலை செய்கிறது தான் நல்லதாக இருக்கும்.
ம். உங்களோட உங்கள் மனைவி வந்திருந்தாங்க சிகிச்சைக்காக. ஸோ அவங்களுக்கு உங்களோட புன்னகை எவ்வளோ பிடிச்சிருக்கு?
அவங்க நல்லா பிடிச்சிது, வேறு ஆள் மாதிரி இருக்கான் என்று சொல்கிறாங்க.
ம். ம். நம்ம மருத்துவமனையில் நம்மளோட மருத்துவர்கள், செவிலியர்கள் உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க?
நல்லா பார்த்தாங்க, நல்லா ஃபேமிலி மாதிரி நீசத்து நீசம் எல்லாம் என்ன வேணும் இதுன்னு கேட்டாங்க.
ம்.
டெலிஃபோனில் கேட்குறாங்க, எல்லாம் பெஸ்ட்டாக செய்தாங்க.
ம். ம்.
நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட் இல்லாமல் இந்த அவங்க ஃபேமிலி மாதிரி எல்லாத்தையும் ஈஸியாக அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க.
ம்.
இப்போ வந்து நம்ம உங்களுக்கு முதல் நாள் சர்ஜரி இங்கே பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது நாள்லேருந்து உங்களுக்கு பற்கள் வைக்கிற ப்ராசஸ் எல்லாமே நம்மளோட ஓன் லேபில் ஆப்போசிட்டில் நம்மளோட லேப் டீம் உங்களை பார்த்துக்கிட்டாங்க. அங்கே உங்கள் அனுபவம் எப்படி இருந்துச்சு? அங்கே நம்மளோட நிறைய தொழில்நுட்பங்கள் அங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதை பற்றி உங்களோட அனுபவம்.
அங்கே நல்லா எல்லோரும் நல்லா செய்தாங்க. இங்கே மாதிரி தான் அங்கேயும் ஒரு நேரம் ஒரு மினக்கட்டு ஒரு ஒரு வேலையே நல்ல வடிவாக அவை விட்ட வேலையாக அவை நல்லபடியாக செஞ்சினோம்.
சாரோட சிகிச்சை செலவு நம்ம பார்த்துடலாம். சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு நம்ம மேல் தாடை கீழ்த்தாடையில் இம்ப்ளான்ஸ் பொருத்தி தாடை எலும்பு மிக குறைவாக இருந்ததுனால நம்ம டைட்டனியம் பார் கொடுத்துருக்கோம். சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரிடன்ட் பிராண்ட் தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ இம்ப்ளான்ட்டுக்கு ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. டைட்டனியம் பார் ஒரு தாடைக்கு நாற்பதாயிரம் ரூபாய். ரெண்டு ரெண்டு தாடைக்குமே நம்ம டைட்டனியம் பார் கொடுத்துருக்கோம். அதுக்கு எண்பதாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. இப்போ இம்ப்ளான்ஸ் பொருத்தி இருக்கு. அதுக்கு மேலே நம்ம டைட்டனியம் பார் கொடுத்ததுக்கு மொத்தமாக சாருக்கு வந்து ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இருக்கு. இந்த இம்ப்ளான்ட்டுக்கும் டைட்டனியம் பாருக்கும் நம்ம வாழ்நாள் முழுவதும் பொறுப்பெடுத்துக்கிறோம். ஏதாவது ஒரு தொந்தரவு ஃபியூச்சர்ல இம்ப்ளான்ட்ல வந்திருக்கு அப்படின்னா அது சரி பண்றதுக்கு எந்த ஒரு கட்டணமும் இருக்காது. இப்போ கொடுத்துருக்கிறது தற்காலிக பற்கள். ஆறு மாதங்களுக்கு இந்த தற்காலிக பற்கள் பயன்படுத்துவீங்க. இரண்டு மாதங்களுக்கு குறைவான உணவு, அதாவது ஒரு குழந்தை போல தான் நீங்க சாப்பிடுவீங்க, மெதுவான ஒரு உணவு தான் சாப்பிடுவீங்க. இரண்டு மாதங்கள் கழித்து எல்லா உணவுமே நீங்க சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஆறு மாதங்கள் கழிச்சு சாருக்கு நம்ம நீண்ட கால பற்கள் கொடுக்கும்போது அதுல ரெண்டு வகைகள் இருக்கு. ஒன்று வந்து ஜி கேம்ப் பற்கள், ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய். நம்ம மொத்தம் இருபத்தி நாலு பற்கள் கொடுக்க போறோம். அதுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஆகும். இந்த ஜி கேம்ப் பற்களுக்கு பத்து வருடம் நம்ம பொறுப்பேற்றுக்கிறோம். இரண்டாவது ஹெச்ஐபிசி பற்கள், இது ஒரு பல்லுக்கு எட்டாயிரம் ரூபாய், இருபத்தி நாலு பற்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். இந்த பற்களுக்கு நம்ம எட்டு வருடங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம். இரவு நேரத்துல பல்லு கடிக்காம இருக்கிறதுக்காக, இம்ப்ளான்ட் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக, பற்களும் உடையாம பாதுகாப்பா இருக்கிறதுக்காக நம்ம நைட் கார்டு கொடுத்துருக்கோம். அந்த நைட் கார்டு மறக்காம தினமும் பயன்படுத்தணும், சரிங்களா? அதே மாதிரி நீங்க இப்போ இம்ப்ளான்ஸை பராமரிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்றீங்க சார்?
இம்ப்ளான்ட்டை பராமரிக்கிறதுக்கு சப்போர்ட் தான் எடுக்கிறது.
ம்
என்ன சொல்கிறது,
ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ண சொல்லியிருக்கோம்.
ரெண்டு பேரை ப்ரெஸ் பண்ண சொல்லிக்கிறாங்க.
ம்
புட்டுகள் வடிவாக பார்க்கணுமென்ட்ருக்காங்க. அந்த இம்ப்ளான்ட்டுக்கு இல்லை இந்த அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் என்று சொல்லிக்கிறாங்க.
ம் ஓகே சார். அதே மாதிரி விட்டமின் டி மாத்திரைகள்லாம் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க இல்லையா?
எடுத்துக்கிட்டு
ஓகே. உங்களோட புன்னகை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா? அப்போ சிரிச்சு காட்டுங்க சார்.
நூறு.
ஓகேங்க சார். உங்களோட இந்த அனுபவம் நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த அனுபவம் நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.